மாலை வணக்கம் நேற்று நம்முடைய கரூர் மாநகரத்தில் நடந்த இந்த துயரமான சம்பவத்தில் நாற்பது அப்பாவி உயிர்களை வலியுறுத்திருக்கின்றோம் ஐம்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட நம்முடைய சொந்தங்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதில் சிலருடைய நிலைமை வந்து இன்னைக்கும் கவலைக்கிடமா இருக்கும் இன்று காலையிலிருந்தே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் கரூர் மாநகரம் முழுவதுமே மாவட்டம் முழுவதுமே நம்மை விட்டு பிரிந்தவர்கள் அவங்களுடைய உடலெலாம் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறது மொத்தமாக அழுகுரல் மட்டும்தான் நம்ம கேட்கிறோம் மருத்துவமனைக்குள்ள காயம் பெற்றவங்களை பார்க்கும் பொழுது ஒரு குழந்தையை காப்பாற்றுவதற்காக ஒரு கேடயமாக தன்னை பயன்படுத்தி கொண்ட ஆட்டோ டிரைவர் நண்பர் நண்பர்கள் ஹோம் ஹோம்கார்டு அக்கா அவங்க அடிபட்டுப்படுத்திருக்கிறாங்க எத்தனையோ பேர் அவங்களுக்கு பிடித்த யாரோ ஒரு பார்க்க வேண்டும் ஒரு தலைவரை பார்க்க வேண்டும் அப்படின்னு வந்தவங்க அவங்க அடிபட்டு படுத்திருக்கிறார் தமிழகத்தில் இதற்கு முன்பு இதுபோல் போல் நடந்ததில்லை இனி நடக்கக்கூடாது என்கின்ற அளவுக்கு இந்த நிகழ்வு நம்ம எல்லோரையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது அது மட்டும் இல்லை காயமடைந்தவங்க எல்லாமே ஐம்பத்தி ஆறு பேரும் பத்திரமாக வீட்டுக்கு போக வேண்டும் என்பது ஆண்டவன் எங்களுடைய வேண்டுதல் அதே நேரத்தில் இறந்து போன உயிர்கள் திரும்ப வரப்போறதில்லை அவர்களுக்கு நாம் எல்லோரும் துணை இருக்க வேண்டும் அரசாக இருந்தாலும் சரி சம்பந்தப்பட்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி இறந்து போன ஆத்மாவிற்கு குடும்பத்தினருக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை தான் தமிழக பாரதிய கட்சி நம்முடைய கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் மாநில தலைவர் அண்ணன் நயினார் ராஜேந்திரன் அவங்ககிட்ட நான் தொலைபேசி மூலமாக இப்போதான் சொன்னேன் இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறுதலாக கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி ஒரு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு ஆறுதலாக ஒரு தொகையை அடுத்த ஒரு பத்து நாளுக்குள்ள அவங்களுடைய இல்லத்திற்கு சென்று அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவு எடுத்திருக்கிறோம் காயமடைஞ்சவங்களும் வேகமாக குணமடைஞ்சு வரணும் இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து யாருக்காவது மருத்துவ உதவி தேவைப்பட்டா அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி தேவைப்பட்டா அவர்களுக்கும் உதவி செய்வதாக தீர்மானம் செய்திருக்கின்றோம் வாரம் கழித்து ஒரு ஒரு இல்லமாக நாற்பது பேருடைய வீட்டிற்கும் சென்று நம்முடைய மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் அவங்க இருக்கிறாங்க முன்னாள் மாவட்ட தலைவர் சிவசாமி அவர்கள் முக்கியமானவங்க இருக்கிறாங்க முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கந்தசாமி ஐயா அவர்கள் எல்லோரும் நம்மளோடு இருக்கிறாங்க அவங்க எல்லோரும் ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அவங்களை தந்தித்து ஆறுதல் சொல்ல இருக்கின்றோம் காசோலையை வழங்க இருக்கின்றோம் இந்த நேரத்தில் இந்த துயமான சம்பவம் கூடிய எல்லோரையும் கூட கரூரை நோக்கி திரும்ப பார்த்து வைத்திருக்கிறது எல்லோரும் உங்களுடைய வேண்டுதல் காயமடைந்த ஐம்பத்தி ஆறு பேரும் வேகமாக வீட்டிற்கு வர வேண்டும் என்கின்ற பிரார்த்தனை வைங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுதல் மத்திய நண்பர்களுக்கு வேறு வேறு கேள்விகள் இருக்கும் வேண்டுதெல்லாம் பதித்தான் அண்ணா நேற்று கரூர்ல இந்த சம்பவம் நடந்ததற்கு எனக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு நம்ம பேசுகிறோம் இருபத்தி நான்கு மணி நேரம் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பேசுகிறோம் இதில் பல தவறுகள் பல குளறுபடிகள் நடந்திருக்கிறது ஒன்று இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்தை கொடுக்குறோமா சரியான காவல்துறை அதிகாரிகள் காவல்துறையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அவங்களை டிப்ளாய் பண்ணுறோமா கிரௌடை சரியான முறையில் கண்ட்ரோல் பண்ணுறமான்னு கேட்டிங்கன்னா இல்லை தமிழகத்தில் நீங்க பாருங்க கள்ளக்குறிச்சியில ஆரம்பித்த மரணத்தை பாருங்க அறுபத்தி நான்கு பேர் தாண்டி போன அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோல ஐந்து பேர் வரிசையா இந்த கிரௌடு கண்ட்ரோல் மேனேஜ்மெண்டே தமிழகத்தில் ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துகிட்டே இருக்கு கரூரும் அப்படித்தான் அதனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசு மீது தான் வைக்கின்றோம் காரணம் அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவங்களுடைய கடமை சரியான இடமையா பர்மிஷனே கொடுக்காதீங்க இல்லைன்னு சொல்லுங்க அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கு வேலைச்சாமி போறத பொறுத்தவரை கரூர்ல இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஒரு அட ஒரு சின்ன ஒரு சந்தை அங்க வந்து கூட்டத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது எதற்கு கொடுத்தாங்கன்னு தெரியல தமிழக வெற்றிக்கழகம் அவங்க கொடுத்த பர்மிஷன் லெட்டர் காலையில் நான் பார்த்தேன் காவல்துறை அதிகாரி ஒருத்தவங்க அதை அனுப்பிச்சிருந்தாங்க அவங்க கேட்டது இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை பக்கம் கேட்டிருக்கிறாங்க அதனால் முதல் தவறு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்தை சரியாக தேர்வு செய்யல அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்கிறார் ஐநூறு பேர் பந்தோபஸ்ல இருந்தாங்க ஐநூறு பேர் ஐநூறு பேர்ல இல்லைங்கண்ணா ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் கார்டு வண்டிகள் உட்கார்ந்து இருந்தவங்க இவங்க எல்லாம் சேர்த்துனா ஐநூறு கீழே இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர் நூறு பேர் கூட இல்லை ஒரு வண்டியில ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் முப்பது பேர் உட்கார்ந்து அந்த கணக்கு எழுதி ஐநூறுன்னு சொன்னால ஏற்றுக்க முடியாதுங்க ஒரு கூட்டம் வரும்னு தெரியும் அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்கண்ணா ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை கீழே டிப்ளை பண்ணணும் அதையே செய்யாம இன்னைக்கு ஐநூறுன்னு மழுப்புறாங்க ஐநூறுங்கிறது கீழே இல்லைங்கண்ணா டிராபிக் போலீஸ் இருந்தாங்களா கீழே லா அண்ட் போலீஸ் இருந்தாங்களா இல்ல அவங்களா ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் அதுலயே முன்னூறு பேர் போயிருப்பாங்க அதனால இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறையை டிப்ளை பண்ணிட்டு என்ன கண்ட்ரோல் பண்ணிருக்கிறாங்க மூன்றாவது இதை பெற இழுபறி கிட்டத்தட்ட நான்கு அஞ்சு நாள் இழுபறி இந்த லேண்டுக்கு போய் பார்க்குறாங்க அங்கே போய் பார்க்குறாங்க இன்னைக்கு ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு நூறு டைம் யோசிக்கணும் ஏன்னா உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அவ்வளோ சொல்கிறாங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது டிராஃபிக்கு பிளாக் ஆகக்கூடாது எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனால் வழி இருக்கணும் வேலை சாம்பரத்தில் எந்த வழி இருக்குங்கண்ணா ஒருவேளை முக்கியமான விவிஐபி நம்ம யாரை சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்களை வெளியே கூட்டிட்டு வரும் ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்கிறார் அதனால் மாவட்டத்தினுடைய தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி நீக்கம் செய்யணும் பேசிக் மினிமம் சஸ்பென்ஷன்ல வைக்கணும் காரணம் மற்ற அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையா போகணும் இல்லை செஞ்சோம் ஒரு ஹைகோர்ட் ரிட்டையர்ட் ஜஸ்டிஸை போட்டுட்டோம் கண்துடைப்புக்கு ஏதோ நடத்துறது கேள்வியே கிடையாதுங்கண்ணா அரசியல்வாதிகள் ஆயிரத்திட்ட சொல்லுவான் சார் ஆளுங்கட்சிக்காரன் பர்மிஷன் கொடுக்காதேன்னு ஆயிரத்திட்ட சொல்லுவான் இங்க கொடுங்கம்மா அதை ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க அவங்க சொல்றதெல்லாம் கேட்கறக்கா கலெக்டர் பொசிஷன் உட்கார்ந்து இருக்கிறாங்க அதனால் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் மீது உடனடியாக முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும் என்ன ஒரு பொமா பண்ணிட்டு இருக்காருன்னா சும்மா வந்து பார்த்துட்டு அங்கிருப்பாங்க இங்க இருப்பாங்க இந்தியால பத்து பேர் பதினஞ்சு பேர் இடத்துல இறக்குறாங்கன்னாவே உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க பல அரசுகள் ஏன்னா மத்த மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கும் டிசிக்கும் கலெக்டருக்கும் இது ஒரு வார்னிங்கா இருக்கும் அடுத்து எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் பதவி விலக வேண்டும் ஏன் தலைவர் அந்த கருத்தை வைக்கிறாங்க இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோல சீஃப் மினிஸ்டர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் போய் பார்க்குறாங்க அஞ்சு பேர் இறக்குறாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு அதனால் தமிழகத்தில் மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்திலும் கூட திமுக தன்னுடைய நான்காண்டு காலம் ஆட்சி காலத்தில் எதையும் சரிவர கவனிக்கல அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்றாரு இஷ்யூ நடந்த பின்பு வருவதற்கு மீட்டிங் எடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா இல்லை கலெக்டர் எஸ்பி எல்லாம் கீழே இருக்கிறாங்க ப்ராப்பர் பர்மிஷன் சென்னையிலேருந்து வாங்குறாங்களா அதனால் மாநில தலைவர் நயனாரண்ணன் சொன்ன கருத்தில் நியாயம் இருப்பதாக நானும் பார்க்கின்றேன் சரியான கருத்து அதை அடுத்து இன்னைக்கு இந்த கூட்டத்தை ரொம்ப ஸ்டடி பண்ணணுங்கண்ணா நீங்க வந்து ஒன் மேன் ஜட்ஜை நாங்கள் போட்டிருக்கோம் ரிட்டையர்ட் ஜட்ஜை போட்டிருக்கோம் சிபிஐ என்கொயரி வேண்டும் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சேங்ஷன் வித்ரா பண்றாரு ஆனால் இதற்கு முன்பு இன்னொரு இடத்திற்கு சிபிஐ கொடுக்கிறார் அஜித் குமார் கேஸ்ல அதனால தாமாக முன் வந்து சிபிஐ என்கொயரி கேட்கணும் அந்த கூட்டத்தில் யாராவது ட்ரிகர் பண்ணாங்களா அந்த கூட்டத்தில் விஷக்கிருமிகள் யாராவது இந்த கிரௌட ட்ரிகர் பண்ணாங்களா ஆம்புலன்ஸ் எப்போ வந்துச்சு லாட்டி சார்ஜ் காவல்துறை எதற்காக பண்ணாங்க கரண்ட் எதுக்காக போச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சிபிஐ நுணுக்கமாக கண்காணிச்சு யாராவது இருந்து விஷமத்தனமாக ஏதாவது செஞ்சிருந்த நீங்க கேட்ட கேள்வி டிவி கே மதுரை ஹைகோர்ட்டு போயிருக்காங்க உண்மையா பொய்யா நியாயமா நாயமில்ல தெரியாதுங்கண்ணா போட்டு பார்க்கட்டும் ஆனால் என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு யாராவது விஷயங்களை செருப்பு வீசுறாங்க ஒரு கூட்டத்தில் ஒரு தலைவனை பார்க்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்கல்ல வெளியால் தானே செருப்பு வீசும் செருப்பு எப்படி வீசுகிறாங்க ஏன் கரண்ட் கட்டாச்சு இது எல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் இது நடக்காமல் இருக்கு கடைசியாக எங்களுடைய குற்றச்சாட்டு திரு விஜய் அவர்கள் மீது ஒரு நடிகர் கரூருக்கு பெரம்பலூருக்கு திருவாரூருக்குலாம் வர்றீங்கன்னா கூட்டம் பார்க்க வருவாங்கன்னு இதெல்லாம் கிராமத்து பகுதிகள் மக்கள் வருவாங்க ஒரு சினிமா ஸ்டாரை பார்க்க கிராமத்திலிருந்து மக்கள் வரத்தான் செய்வாங்க அதுவும் நீங்க மொத்த கரூர் மாவட்டத்துக்கு சேர்த்து ஒரே ஒரு பாயிண்ட் மற்ற அரசியல் கட்சிகள் என்ன பண்றாங்க சட்டமன்றத்துக்கு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க ஒரு மாவட்டத்துக்கு அஞ்சு பாயிண்ட் வைக்கிறாங்க ஒரே பாயிண்ட் வச்சா இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் வராம என்ன பண்ணுவாங்க அதுவும் வீக்கெண்ட்ல வைக்கிறீங்க சனிக்கிழமை வைக்கிறீங்க சனிக்கிழமை வைக்கும் பொழுது மக்கள் எல்லோரும் வரத்தான் செய்வாங்க குழந்தை குட்டி கூட்டிட்டு வருவாங்க அது வீக் டேவா இருந்தா குழந்தை கூட்டிட்டு வர மாட்டாங்க திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ குழந்தை டியூஷனுக்கு போகும் படிக்கும் நீங்கள் வீக்கெண்டில் சனிக்கிழமை வச்சா குழந்தை எடுத்துகிட்டு தான் மக்கள் வர செய்வாங்க ஏன்னா ஒரு தூண்டுதல் சரி பார்ப்போமே ஒரு கூட்டத்தை குழந்தை காட்டுவோமே ஒரு தலைவனை காட்டுவோமே சினிமா ஸ்டாரை காட்டுவோம் அதனால் விஜய் அவர்களை போன்றவர்கள் இதெல்லாம் யோசிக்கணும் இதெல்லாம் யோசிச்சு வைக்கணும் அவர் யாருமே எந்த ஒரு தலைவரும் என்னுடைய கூட்டத்தில் யாராச்சும் இறக்குறோன்னு யாரும் வர மாட்டாங்க விஜய்க்கும் அது போன்ற மனப்பான் மனப்பான்மை கிடையாது பாவம் அவரும் மக்களை பார்க்கணும் ஆசையோடு தான் வந்திருக்கணும் மக்களும் அவரை பார்க்கணும் ஆசையோடு வந்திருக்கணும் அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவனுடைய கடமை நாம போறனால யாருக்காச்சும் உபத்திரமாகதா நம்மகிட்ட அந்த அளவுக்கு லீடர்ஷிப் டீம் இருக்காங்களா இப்போ பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு வேறொரு கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் டீம் இருப்பாங்க செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருப்பாங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இப்போதான் தலைவர்கள் வர்றாங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப் டெவலப் ஆகுது அப்படி இருக்கும் பொழுது யாரை யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க யார் யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க இதை எல்லாம் விஜய் அவர்கள் உணரணும்

ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பாயிண்ட் மட்டும் தேவையான உருவாகும் வரை இந்த பிரச்சனை ஒரு கட்சிக்கு வரத்தான் செய்யும் நிச்சயமாக விஜய் அவர்கள் இதை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு அதே நேரத்தில் நாம் எல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் விஜய் மேல குற்றச்சாட்டுறோம் விஜய் தான் அக்யூஸ் அந்த கருத்து ஒரு கூட்டத்தை கூட்டுவது கூட்டத்துக்கு வர்றேன்னு விஜய் சொல்லலாம் அந்த கூட்டத்திற்கான பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை அரசுடையது அந்த கூட்டத்திற்கு பர்மிஷன் கொடுக்க வேண்டியது அரசு முடியாது உங்களுக்கு இல்லையா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க அவங்க கோர்ட்டில் போய் வேற பர்மிஷன் வாங்கட்டும் வேற இடத்துல வாங்கட்டும் வேற இடத்துக்கு கொடுங்க அதனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை இந்த கூட்டத்துக்கு நான் கூட்டுன்னே நான் வந்தேன் அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு அவரை பார்ப்பதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கு ஆயிரம் பேர் வரலாம் பத்தாயிரம் பேர் வரலாம் பத்து லட்சம் பேர் வரலாம் அவங்களுக்கு உரிமை இருக்கு இந்த இடைப்பட்ட தரகர் யாருன்னா அரசு அரசு பொறுத்தவரை தரகர் வேலையை செய்யணும் விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும் வர்ற மக்களுக்கும் பாதுகாக்கணும் அந்த வேலையை அரசு செய்யணும் விஜய் அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி இல்லை வந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கல அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்கட்சிக்கு நடந்திருக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக சாமானிய மனிதர்கள் நடந்திருக்கிறாங்க அதனால் அரசு வெட்கி தலை குடியணும் மாவட்ட மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கணும் சும்மா நீங்க சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் எல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்கன்னா போவாங்க எஸ்பி பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வர்றாங்கன்னா ஸ்பாட்ல எஸ்பி டிஐஜி இருக்கணும் அவங்க வந்து நிக்கணும் அவங்க இருக்கணும் இல்ல ஓ எதிர்கட்சி கூட்டம் நம்ம ஸ்பாட்டுக்கு போனா நம்மளை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி வேணா மக்கள் கூடுற எண்ணிக்கை தானே முக்கியம் அதனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவர் பெரும் வருத்தத்தில் இருப்பாரு அதனால் எல்லோரும் சேர்ந்து அவரை யாரும் கார்னர் பண்ண வேண்டாம் இதிலிருந்து மீண்டு வரணும் தலைவன் இதை தாண்டி தான் வரணும் எல்லா மக்களுக்கும் ஆறுதலாக விஜய் நிற்கணும் நிற்க ஆரம்பித்து இருக்க இருக்கின்றார்கள் நிற்பார்கள் நம்பிக்கை இருக்குது மூன்றாவது தன்னுடைய பயணத்தினுடைய வடிவமை மாற்றணும் இந்த வீக் எண்டு சனிக்கிழமை குழந்தைங்க வர்றதை அவாய்ட் பண்ணணும் அதே போல் கடைசியாக பெற்றோர்களுக்கு ஆனால் நாம் ஒரு வளர்ந்த மாநிலங்கண்ணா இது நேரடியாக நான் உண்ட சொல்கிறேங்கண்ணா நானும் வயலெறிஞ்சு சொல்கிறேன் நாம் ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியாவில் நம்பர் இரண்டாவது இடத்துல இருக்கிற மகாராஷ்டிரா அப்புறம் படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் நம்ம நடவடிக்கை அப்படியாக இருக்கு விஜய் காரில் போகும்போது பைக்கில் நூறு பேர் போறாங்க தொத்த பார்க்குறாங்க என்னென்ன உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு குழந்தை நீங்க தான் இறந்து போன நாற்பது பேர்த்துக்கு அவங்கள வீட்டில் தங்கம் தான் எல்லாருமே கணவன் மனைவி குழந்தை தாத்தா பாட்டி எல்லோரும் யாரோ ஒருத்தர் இழந்திருக்கிறாங்க ஆனால் எதற்காக இப்படி ஒரு மேலே தொங்குறது கோயில் மேல நிக்கிறது மசூதி மேல நிக்கிறது சர்ச் மேல நிக்கிறது டிரான்ஸ்பார்மர் மேல நிக்கிறது எதுக்கு அப்படி உங்களுடைய தலைவனை பார்க்கணுமா ஆனந்தமா பாருங்க டிவியில பாருங்க பாதுகாப்பா பாருங்க கை தட்டுங்க ரசிங்க எல்லாம் பண்ணுங்க உங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு ஏன் போய் அடையிறீங்க இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் தாங்க நான் நிக்கலாம் ரெண்டு பேர் என்ன தான் பாதுகாப்பு ஒரு ஸ்கொயர் மீட்டர் இப்ப நூறு ஸ்கொயர் மீட்டர்னா ஆயிரத்தி எழுபத்தி ஸ்கொயர் ஃபீட் எத்தனை பேர் நிக்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ள அஞ்சு பேர் நின்னா நடக்காம என்ன ஆகும் அதனால் யாரின் மீது குறை சொன்னாலும் அரசு எஸ்பி டிசி விஜய் அவங்க இவங்கன்னு யாரு மேல சொன்னாலும் கூட்டத்துக்கு வருகின்ற ஒரு ஒருத்தரும் யோசிக்கணும் உங்க குடும்பத்துக்கு நீங்க மட்டும்தான் உங்களை இழந்துட்டா அவங்களுக்கு அது லைஃப் டைம் போச்சு அதனால் நீங்க தயவு செஞ்சு யார வேணாலும் போய் பாருங்க டிவியில பாக்குறவங்கள பாருங்க யூடியூப்ல பாக்குறவங்கள பாருங்க தூரத்துல இருந்து பாருங்க அங்க போனதுக்கு அப்புறம் பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் உள்ள போறீங்க எதுக்காக பைக்ல துரத்துறீங்க என்ன கீழே விழுந்தா யாருக்கு பிரச்சனை மற்றவங்களுக்கு பத்து லட்சத்துல ஒருக்கரு நீங்க ஆனா உங்க அப்பாவுக்கு நீங்க மட்டும்தான் அம்மாக்கு நீங்க மட்டும்தான் அந்த இளைஞர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு சொல்றேன் தயவு செஞ்சு இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாதீங்க கூட்டமா இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க அரசியல் கட்சி பாரதிய கட்சி நாங்களும் மாநாடு போடுறோம் பாதுகாப்பா இருக்கு விஸ்தாரமா இருக்கு அங்க போய் நிக்கலானா வாங்க இல்லாட்டி வராது தொலைபேசியில அன்பான வேண்டுகோள் இது முதலும் கடைசியமா தமிழ்நாட்டில் இதுதான் இருக்கணும் இதுக்கு மேல ஒரு அரசியல் மாநாட்டில் ஒருத்தர் இறந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து தலை குடிஞ்சு நிக்கணும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அனுமதி கடிதத்தை பார்த்துக்கலாம் அவங்க போட்டிருக்கிற நேரம் வந்து கரூரை பொறுத்தவரை மூன்று மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை அப்படின்னு அனுமதி கடிதம் கொடுத்துருக்கிறாங்க அப்படி இருக்கும் பொழுது எல்லோருக்குமே தெரியும் மூணு மணிக்கு விஜய் வரப்போறது மூன்று மணியிலிருந்து பத்து மணினா எட்டு மணி ஒன்பது மணிக்கு தான் வருவாங்க காவல்துறை எதற்காக லாங் டியூரேஷனை கொடுக்குறீங்க இன்றைக்கி விஜய் அவங்க லேட்டாக வந்தாங்கிறது முக்கியம் கிடையாது கண்ணா அனுமதி கடிதத்திலேயே மூன்றில் இருந்து பத்து வரையும் இருக்குது அப்போ நான் விஜய் மணிக்கு வரலாம் விஜய் அவர்கள் மணிக்கு வரலாம் நம்ம விஜய் குற்றம் சொல்ல முடியாது காரணம் அனுமதி கடிதம் இந்த நேரம் எதுக்கு மணி ரோட் ஷோ வர்றாங்க மணி கொடுங்க மணி வரலையா போக விடாதீங்க பொறுத்தவரை வந்தார் அப்படிங்கிற கருத்தை காரணம் அனுமதி கொடுத்த கடிதத்தில் மூன்று மணியிலிருந்து பத்து மணி வருது காவல்துறை எது கொடுத்தீங்க இரண்டாவது இன்னைக்கு முதல்ல விஜய் அவர்கள் மூன்று மூன்று மாவட்டத்துக்கு போனவர் இன்னைக்கு ரெண்டு ரெண்டு மாவட்டமாக மாற்றிருக்காங்க மாவட்டம்னா ஜென்ரலா சாயந்தரம் தான் வருவாங்க அதனால நான் ஏற்கனவே சொன்னது போல பயணத்தினுடைய வடிவமைப்புல கோளாறு இருக்கு சனிக்கிழமை வேண்டாம் பண்ணாதீங்க குழந்தைங்க வருவாங்க வேண்டானாலும் குழந்தைங்க எட்டி பார்ப்பாங்க ஒரு சின்ன குழந்தை எட்டி பார்க்கறதுக்கு ஒரு சரி விஜய பார்ப்போம் ஒரு தலைவரை பார்ப்போம் ஒரு ஆக்டரை பார்ப்போம் நீங்க எதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க பண்ணாதீங்க பெண்கள் வருவாங்க வீட்டு வேலையை முடிச்சு சனிக்கிழமை வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு வேலை இல்லை வேலைக்கு யாரும் போக மாட்டாங்க அதனால் விஜய் அவர்களுடைய யாத்திரையினுடைய வடிவமைப்பு கோளாறு இருக்கு அதை முதல்ல ரெட்டிஃபை பண்ணுங்க அதுக்காக யாத்திரையை நிறுத்துறோம் ஒரு அரசியல் தலைவர் போய் தான் ஆகணும் விஜய் அவர்களோ யாருமோ வேண்டும் மக்கள் சாகணும்னு யாரும் விரும்பலை

காந்தி அவர்களை பத்தி எனக்கு எந்த குற்றச்சாட்டு இல்லைங்கம்மா எல்லாம் நல்லவங்க தான் ஒரு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த நீதிபதி தான் வேணும் இவங்கள இவங்களை தான் நான் ஒன் மேன் என்கொயரி கமிஷன் போட போறேன்னா எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பாக்குறேன் அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியலீங்கம்மா இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க இல்ல சீஃப் ஜஸ்டிஸ் கிடையாது ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதிய நீங்களே நியமனம் பண்ணுங்க அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம் ரிட்டையர்ட் ஜட்ஜா இருந்தால் எப்படி செலக்ட் பண்ணலாம் அதனால அந்த ஒரு நபர் ஆணையத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ கொடுங்க ரூட் காஸ் பார்க்கணும் ரூட் காஸ் கீழே யாரு வந்தா எப்படி செருப்பு வந்துச்சு உள்ள அந்த நானுங்க பேர் ஒரு சின்ன கலவரம் ஆகுதுன்னா எப்படி அதை ஆச்சு ஏன் ஆச்சு அதை கண்டுபிடிக்கணும் அதை கண்டுபிடிச்சா தான் அந்த கிரௌடு எப்படி ட்ரிகர் ஆனாங்கன்னு நம்ம பார்க்கணும் கண்ணாப் சைக்காலஜி அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அஜித் குமார் கேஸில் நெஞ்ச நிமித்தி சிபிஐடி கொடுத்தீங்க ஒரு இறப்பு இன்னைக்கு நாற்பது பேர் இறந்துருக்காங்க ஏன் நெஞ்ச நிமித்தி ஏன் கொடுக்கல எல்லா உயிரும் ஒரே உயிர் தானே ஒரே மதிப்பு தானே உடனடியாக சிபிஐ கொடுங்க ஒரு பக்கம் ஒரு பக்கம் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் தெரிஞ்ச பிறகு நடவடிக்கை எடுங்க நடவடிக்கை எடுக்க வேண்டாம் அடிப்படை நடவடிக்கை மேலேயே நாற்பது பேர் முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பு பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் நாற்பது பேர் இறந்த ஒரு மாவட்டத்தில் தார்மீக அடிப்படையில் அவங்க எஸ்பி கலெக்டராக இருப்பதற்கு தார்மீக உரிமை கிடையாது முதலமைச்சர் முதல்ல சஸ்பெண்ட் பண்ணி வெளியே வைங்க அதுக்கப்புறம் என்கொயரி பண்ணி தப்பு பண்ணியா உள்ள கொண்டுவாங்க எதுவுமே செய்யாம என்ன பம்மாத்தோலை பண்ணிட்டு இருக்கிறாங்க டிஜிபி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் பேசிய பத்திரிக்கையாளர் சந்திப்பு நான் கவனிச்சேன் எனக்கு அதுல நம்பிக்கையே போச்சுங்க நான் ஏன் போச்சுன்னா ஐநூறு பேர் டிப்ளை பண்றோம் என்ன ஐநூறு டிப்ளாய் பண்ணாங்க அவ்வளவு ஃபுட்டேஜ பாக்குறோம் போலீஸ்காரங்களே தெரியலையே நூறு பேர் கூட இல்லையே வண்டியில் உட்கார்ந்து இருக்கிறவங்க டாக் ஸ்குவாட் வச்சிருக்கிறவங்க பாம் ஸ்குவாட் வச்சிருக்கிறவங்க எஸ்பி கூட கன்மேனா வந்தவங்க இவங்க எல்லாத்தையும் சேர்த்துனா ஐநூறு வரும் பட் அவங்க எல்லாம் டியூட்டியில் இல்லையல்ல

இளைஞர் அன்கன்ட்ரோலபிள் இளைஞர் அவ்வளவு பேர் வரும்போது எனர்ஜி எங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா எங்க மேலே நிக்கிறா அங்க நிக்கிறாங்க அதனால இது எல்லாம் ஒரு காவல்துறை உணரணும் இல்ல என்பிஎல நேஷனல் போலீஸ் அகாடமியில மாப் சைக்காலஜி ஒரு கோர்ஸ் இருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் அஞ்சு பேர் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவோம் அதெல்லாம் படிச்சு தானே அதிகாரி வந்திருக்கிறாங்க படிக்காம எங்க ஐபிஎஸ் வந்திருக்கிறாங்க அதனால் இளைஞர்கள் அதிகமாக சேரும் இடத்துல யார் பேச்சு யாரும் கேட்க மாட்டாங்க அதுவும் எனக்கு சமாதானம் இல்லை மூன்றாவது ஒரு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக எதிர்கொள்ளணும் அதாவது ஒரு சிபிஐ என்கொயரி கேட்கிறாங்கன்னா கொடுக்கணும் அதை விட்டுட்டு அவரே ஒரு ஜட்ஜு செலக்ட் பண்ணி இவங்க தான் பண்ணுவாங்க அதுவரை அரசியல் பேச மாட்டேன்னா என்ன அர்த்தம் ஒரு அரசியல் யாரும் பேசல முதலமைச்சர் அவங்க சரி ஒன் மேன் ஜட்ஜ் ஜஸ்டிஸ் அவங்க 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 பண்ணுறாங்கன்னா எந்த ஆங்கிளில் பண்ண போகிறாங்கன்னா ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் அவங்க கையில் இருக்கா எப்படி செக் பண்ண போகிறாங்க கண்டிப்பாக அதை ஏற்றுக்க மாட்டாங்கன்னா நான்காவது பொறுப்பு டிஜிபி ஏன் போட்டீங்க ஏன் டிஜிபி போடல திரும்ப அதே கேள்வி கேட்கிறேன் ஒரு டிஜிபி போட்டா அத்திருக்கும் அதிகாரம் இருக்கும் பொறுப்பு டிஜிபி அவர் யார்கிட்ட பேசுறாரு ஒரு டிஜிபி போட்டதால கண்ட்ரோல் இருக்கும் இன்னைக்கு இருக்கிற மாவட்ட கண்காணிப்பாளருக்கு தெரியும் பொறுப்பட்டி ஜிபி அடுத்த வாரம் மாறிடுவார் ஏன்னா யூபிஎஸ்சி லிஸ்ட் கொடுத்தாலே மாத்திருவாங்க அப்ப பொறுப்பு ஜிபி பேச்சுக்கு என்ன மரியாதை கிரௌண்ட்ல இருக்கும் நீங்க டிஜிபி ஏன் போடல ரெகுலர் ஹெட் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸ் ஏன் போடல அதுவும் எங்களுடைய குற்றச்சாட்டு முதலமைச்சர் நான் வேகமாக வந்தேன் நான் பேசுறேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க நான் சரி வர நீங்கள் கையாளுல சரி விஜய் வந்தனால நடந்துச்சுங்கிறீங்க இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஏரோ ஷோ விஜய் இங்கே வந்தாரா ஏன் அஞ்சு பேர் இறந்தாங்க அதுக்கு பதில் சொல்லட்டும் அன்னைக்கு முதலமைச்சர் அங்கே இருந்தீங்க துணை முதலமைச்சர் இருந்தீங்க அஞ்சு பேர் இறந்தாங்க இருந்தாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க விஜய் எங்கே போனாரா உங்களுக்கு க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண தெரியல நான்கு ஆண்டுகள் அட்ரு ஃபெயிலியர் கிரௌட் மேனேஜ்மெண்ட் லா அண்ட் எப்படி ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும் டிஜிபி எதுவுமே இல்லை எல்லாம் ஃபெயிலியர் சும்மா வந்து விஜய் மேல அவங்க மேல விஜய் மேல நான் வச்ச குற்றச்சாட்டு பயண பயணத்தினுடைய வடிவமைப்பை மாத்துங்க அதான் என்னுடைய குற்றச்சாட்டு மற்றபடி விஜய் தான் அது காரணம் அதை ஏற்றுக்க மாட்டேங்க விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு சீமான் அவங்க வர்றதுக்கு உரிமை இருக்கு எடப்பாடி உரிமை இருக்கு ஒரு ஒருத்தர் வரல ஆயிரம் பேர் வரல ஒரு லட்சம் அது மக்கள் உரிமை வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க அதனால விஜய் அவர்கள் அவருதான் காரணம் அதை ஏற்றுக்கவே மாட்டேன் விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவறு அனுபவம் இல்லாத காரணத்தினால் பயணத்தினுடைய வடிவப்பை சரியான முறையில் அவங்க பண்ணனும் அதை பண்ணல அப்படி அண்ணா மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட பேசுனேன் அந்த பசங்க எல்லாமே ட்ரான்ஸ்ஃபார்மரும் மேல ஏறுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக அது சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்காங்க ப்ரிக்காஷனரி மெஷன் கட் ஆகலை நான் எனக்கு தெரிந்த வரை

நான் ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லிட்டேன் நான் சந்திக்கலாமே வீக்எண்ட் எல்லாமே பேசிட்டேன் ஆனால் ஏடிஜிபி மின்சாரம் கட் செய்யப்படவில்லை என்றால் மின்சாரம் கட் ஆச்சு ஆனால் பிரிக்காஷனரி மெஷர்ல டிஎன்இபி கட் பண்றாங்க ஏன்னா டிரான்ஸ்பார்மர் மேலே ஏறாங்க அடர்ந்த இடம் நெருங்கிய சந்து எங்கேயுமே ஸ்பேஸ் போறக்கு ஆம்புலன்ஸ்க்கு வழி இல்லை ஆம்புலன்ஸ் எங்க தான் போகும் அதனால இதையெல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சு சரியான முறையில் அதுக்கு சொல்யூஷன் கொடுத்து இந்த நாற்பது உயிர்களுடைய ஆத்மா நம்மளைய மன்னிக்கணும்னா தமிழ்நாட்டில் இன்னொரு உயிர் போகக்கூடாது

நாமக்களுடைய ரோடு வேற அதே இடத்துல பாரதிய ஜனதா கட்சியும் போட்டிருக்கோம் அது ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேத்துக்கான இடம்னா அது இருபத்தி ஏழாயிரம் பேர் முப்பதாயிரம் பேத்துக்கான இடம் கிடையாது அதனால் இடம் முதல் பிரச்சனை பாதுகாப்பு குளறுபடிகள் இரண்டாவது பிரச்சனை விஜய் அவர்களுடைய வடிவமைப்பு தான் பிரச்சனையோ தவிர விஜய் அவர்கள் பிரச்சனை இல்லை அவருக்கு உரிமை இருக்கு யாரை வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் சந்திப்பாரு கம்ப்ளீட் பெயிலியர் உளவுத்துறை என்ன சாதிச்சாங்க என்ன சாதிச்சாங்க நீங்க சொல்லுங்க கள்ளக்குறிச்சியில டிஎம்கே காரன் போய் விற்கிறான் என்ன பிடிச்சாங்க பிடிக்கல அந்த யாரும் பேர் நாங்க போட்டோம் பண்ணல இந்திய நாடுல எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரியாதா சரி உளவுத்துறை ஒண்ணு சொல்றாங்க மூணு மணில இருந்து மக்கள் செய்றாங்க சரி மூணு மணிக்கு உளவுத்துறை தூங்குச்சா அஞ்சு மணிக்கு தூங்குச்சா ஏழு மணிக்கு தூங்குச்சா ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க பத்தாயிரம் பேர் வந்துட்டாங்க இன்னும் கொஞ்சம் போலீஸ் போர்ஸ் அனுப்புங்க ஐஜி ஸ்பாட்டுக்கு போங்க அப்ப உளவுத்துறை என்னதான் செய்யறீங்க எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேட்டி கொடுக்குறது மட்டும்தான் உளவுத்துறை டிஜிபி ஏடிஜிபியினுடைய வேலையா உளவுத்துறை பொறுத்தவரை தமிழகத்துல பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்கற துறையா மாறிடுச்சு முதலமைச்சருக்கு டெய்லி காலில் எட்டு மணிக்கு வீட்டுக்கு போய் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் பிரீஃபிங் கொடுக்கணும் அதான் தமிழக உளவுத்துறையினுடைய வேலை அண்ணாமலை இட்லி சாப்பிட்டா பூரி சாப்பிட்டா இதான் அவங்க வேலை எங்க போனா எங்க வந்தா இதை விட்டுட்டு ரியல் டைம் ஆக்சனபிள் இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை கொடுக்கல அது நைந்து நான்கு ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய சாபக்கேடு இன்டெலிஜென்ஸ் பைலியர் ஆங்கிலத்தை பேசிட்டு போயிடும்